Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் கோதுமை ரவையில் வித்தியாசமான முறையில் உப்புமா செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், பெருசாக இருந்தால் 2 போதும். ஒரு கை நிறைய புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு 10 செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை லேசாக மசிகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, இதோடைய நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இப்போ இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். இப்போ இது கொதிக்கட்டும். தண்ணி கொதித்து வந்துருச்சு. ரவையை சேர்த்துடலாம். 1.5 கப் அளவு ரவை. 1க்கு 2ங்கிற கணக்கில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். இது சரியாக இருக்கும். அளவான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். இதை ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அளவான தீயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பிரட்டி விட்டால் போதும். ரவை நல்லாவே வெந்துருச்சு. இதை மாதிரி லேசாக அழுத்தி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு அதுக்கு பிறகு பரிமாறிக்கலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த புதினா கோதுமை ரவை உப்புமாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.